உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூறும் எனவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயம் நீதி வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் குருத்துவ பணியின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சர்வமத தலைவர்கள் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பிரசன்னமாக இருந்தனர்.
Sri Lanka. Monsieur Roberto Lucchini, Charge d'Affaires, Apostolic Archdiocese of Colombo. Very Reverend Father Shanti, Very Reverend Father Roshan Silva O M I, President.
இதன்போது விசேட தபால் தலையும் தபால் உரையும் வெளியிடப்பட்டது.
මේ සුවිශේෂී අවස්ථාවක් වනවා අප සෑම දිනාටම. මේ සුවිශේෂී අවස්ථාවක් වසර පනහක ඉමහත් අසිරිමත් ගමනක පූජක දිවිය තුළ කතෝලික සභාවට ඒ වගේම ජාතියට කළ මෙහෙවරටයි ඒ අවස්ථාව උදා වෙන්නේ.
සාමාන්‍යයෙන් අපි කවුරු සංකීර්ණ තත්ත්වයකදී කලබල වෙනවා. හැබැයි උන්වහන්සේ අතිශය සංකීර්ණ තත්ත්වයකදී නිවෙනවා.
சாதாரணமாக நாம் ஆபத்தான நிலையில் பல்வேறு வகையில் பதற்றமடைவோம்.
විශේෂයෙන්ම පාස්කු ප්‍රහාරය වැනි ප්‍රහාරයකදී ඉතාම සංකීර්ණ තත්ත්වයක් සමාජය ඇවිලෙනවා.
ஆனால் நீங்கள் ஆபத்தான சூழ்நிலையில் பதற்றமடைவதில்லை. விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற சந்தர்ப்பம் சமூகத்தை ஆற்றுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களாகும்.
හැබැයි උන්වහන්සේ නිවෙනවා. මා හිතනවා උන්වහන්සේගේ නිවෙන ඒ නිවීමේ ගුණය අපේ සමාජයත් ඇවිලීම සඳහා තිබුණු අවස්ථාව මතයි.
நீங்கள் அதனை சரியாக கையாண்டீர்கள். உங்களின் ஆற்றுப்படுத்துகின்ற குணத்திலிருந்து பயனை பெற்றுக்கொள்வதனை இந்த சமூகம் தவறவிட்டது.
ඒ නිසා මේ සමාජය උන්වහන්සේලා එදා නිවුණු ගුණය තිබුණේ නැත්නම් අපේ සමාජය අද කවර පීඩාවල් මුහුණ දෙයිද?
அதனால் இந்த சமூகம் உங்களுக்கு கடன்பட்டுள்ளது. அன்று உங்கள் ஆற்றுப்படுத்தும் குணத்தினை நீங்கள் கொண்டிருக்காவிட்டால் இன்று இந்த சமூகம் எவ்வாறான நிலைமையை எதிர்கொண்டிருக்கும்.
අප කීප විටක් අපි මුණ ගැසී සාකච්ඡා. මම දන්නවා උන්වහන්සේ තාම කැකෑරෙන වේදනාවකින් ඉන්න බව මම දන්නවා.
அதுவே பெருமதியானது. நாம் சந்திக்கின்ற பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் எவ்வளவு மனவேதனையுடன் இருக்கின்றீர்கள் என நான் அறிவேன்.
වින්දිතයන්ට සාධාරණය ඉටු කිරීම පිළිබඳව කැකෑරෙන වේදනාවක් උන්වහන්සේ තුළ පවතිනවා. මේ සියල්ල කතා බහ කරන අතර හැම වෙලාවකම උන්වහන්සේ මේ වින්දිතයන්ට ඉටු යුතු සාධාරණත්වය පිළිබඳව අපේ විමසනවා.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு அவர் மனதில் கலந்துள்ளது. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் விசாரிப்பார்.
සාමකාමී, විටක අපැහැදිලිතාවයෙන් විටක බලපෑම් සහගතව ඒ නිසා ඒ තුළ තියෙන තවත් ප්‍රශ්නේ මේ වින්දිතයන් විශේෂයෙන්ම පාස්කු ප්‍රහාරයේ වින්දිතයන්ට සාධාරණ ඉටු කරන්නේ මා ඒ පිළිබඳව කාලයේ වැලිතලාවල යට වෙන්නට නොදී සාධාරණ ඉටු කිරීම සඳහා ගත හැකි හැම වෙහෙසක්ම ගන්න මං උන්වහන්සේගේ ප්‍රකාශ කරන්න.
சில சந்தர்ப்பங்களில் அமைதியான முறையில், சில சந்தர்ப்பங்களில் குழப்பத்துடன், சில சந்தர்ப்பங்களில் அழுத்தம் விடுக்கின்ற வகையில் விசாரிப்பார். நான் உண்மையை கூறுகின்றேன், அவர் விசாரிப்பார், அதில் வேறு விடயங்கள் இல்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே உள்ளது. அது தொடர்பான விசாரணைகளை எப்போதும் மூழ்கடிப்பதற்கு இடம் வழங்காமல் நீதியை வழங்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் எடுப்பேன் என அவர் முன்னிலையில் தெரிவிப்பதற்கு விரும்புகின்றேன்.
සාධාරණ අභියෝගාත්මක කරුණක්. සමහර විට රජය රජයෙන් පරිබාහිර පාර්ශ්වයන් පිළිබඳ විමර්ශන.
அது ஒரு சவாலான விடயம் என நான் அறிந்துள்ளேன். சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் அரசு அதிகாரிகளிடம் விசாரணைகள் முன்னெடுக்கின்றன.
සමහර විට රජය රජයෙන් පරිබාහිර පාර්ශ්වයන් පිළිබඳ විමර්ශන කරනවා.
இருப்பினும் அரசாங்கமே அரசு அதிகாரிகளிடம் விசாரணைகளை முன்னெடுக்கும் பலவீனமான நிலையை எதிர்நோக்கியுள்ளது.
පාර්ශ්ව. හැබැයි රජය රජය තුලම විමර්ශන කරන දුෂ්කර බව අප තේරුම් ගන්න.
அரசாங்கத்திடமே விசாரணைகள் முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது.
රජය රජයේ පරීක්ෂාවට භාජනය කළ
எங்கே நாம் நெருக்கடியாக உள்ளோம் பார்த்தீர்களா?
இருப்பினும் நிச்சயம் நீதி வழங்கப்பட வேண்டும்.
සාධාරණ රජය රජයත් එක්ක ගැටීම රජය රජය තුල විමර්ශනය කර දියත් කිරීමේ අභියෝගය අපිට තිබෙනවා.
அரசாங்கம் அரசாங்கத்திற்கு எதிராகவே விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். அதனை நிச்சயம் செய்வோம்.
කළ යුතුයි.
අතිගරු ජනාධිපතිතුමනි, ඔබතුමා වසර හැත්තෑපහක පමණ කාලයක් අප රට තුළ ඒකාධිපති වියරුවට ඉඩකඩ සැකසූ දේශපාලන අන්තවාදයන් අප සමාජයෙන් ඉවත් කර දමන්නට පෙර දැරීම අපි අගය කරමු.
இந்த நாட்டில் எழுபத்தைந்து வருடங்களாக நாட்டில் சர்வாதிகாரத்திற்கு இடமளித்த அரசியல் தீவிரவாதிகளை சமூகத்திலிருந்து ஒடுக்குவதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை நாம் பாராட்டுகின்றோம்.
මානව හිමිකම් අමු අමුවේ උල්ලංඝනය කරමින් මාධ්‍යවේදීන්, දේශපාලන විවේචකයින් හා අවංකවම මේ රටට ආදරය කළවුන් විනාශ කරමින්ද, දූෂණය රට තුළ ව්‍යාප්ත කරමින්ද, ඒකාධිපති ව්‍යවස්ථාවක් ජනිත කර රට තුළ භීෂණය පතුරවා හරිමින් විවිධ ජාතීන් හා ආගමිකයන් අතර වෛරය පතුරවන්නට ක්‍රියා කළ ලංකාව තුළ නොතිබූ ජාති භේදයක් අවුස්සා වසර තිහක විනාශකාරී යුද්ධයකට රට ඇද දමමින් රට විනාශය කරා මෙහෙයවූ දේශපාලන සංස්කෘතිය රටින් සදහටම ඉවත් කිරීමට ඔබතුමා දරන උත්සාහය අපි අගය කරමු.
மனித உரிமைகள் மீறப்பட்டு ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் மற்றும் முழுமையாக இந்த நாட்டை நேசித்தவர்களை அழித்தும் நாட்டில் ஊழலை உருவாக்கியும் சர்வாதிகார அரசியலமைப்பை ஏற்படுத்தி நாட்டில் வெவ்வேறு இனத்தவர்கள் மற்றும் மதத்தவர்களுக்கிடையே பேதங்களை உருவாக்கும் நிலைமையை ஏற்படுத்தி இலங்கையில் காணப்படாத ஜாதி பேதங்களை உருவாக்கி முப்பது வருடங்களாக நாட்டை அழிவுக்குட்படுத்திய யுத்தத்திற்கு வழிவகுத்த நாட்டை அழிவு பாதையில் இட்டுச் சென்ற அரசியல் கலாசாரத்தை முற்றிலும் இல்லாதொழிப்பதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நாம் பாராட்டு தெரிவிக்கின்றோம். எமது நாட்டிற்கு புதிய ஆரம்பம் ஒன்று தேவைப்படுவதை நாம் அறிவோம். இந்த நாட்டின் மத மற்றும் கலாசார பெருமதிகளையும் சாந்தியும் சமாதானத்தையும் பாதுகாத்து எமது நாட்டை மேலும் சௌபாக்கியம் நிறைந்த நாடாக மாற்றுவதற்கு மேலும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என நாம் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
අප රටට නව ආරම්භයක අවශ්‍යතාවය තදින් දැනේ. ඒ නිසා වසර දෙදහස් පන්සියයකට වඩා ඉහතට දිව යන බෞද්ධ ශිෂ්ටාචාරයකට ඉන් ඔබ්බට දිවයින ප්‍රාග් ඉතිහාසයකට උරුම කියන අප රටේ ආගමික හා සංස්කෘතික වටිනාකම්ද ඉපැරණි සભ્યත්වයද සාමයද ආරක්ෂා කර අප රට සෞභාග්‍ය කරා ගෙන යන්නට තවදුරටත් උනන්දුවෙන් කටයුතු කරන ලෙස අපි ඔබතුමන්ගෙන් ඉල්ලා සිටිමු.
இந்த விடயங்களில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் ஏனைய சர்வதேச அமைப்புகள் வழங்கும் பரிந்துரைகளை செயற்படுத்துவதை விட எமது நாட்டில் உள்ள அநேகமானோர் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் அவர்களின் வாழ்க்கைச் செலவை குறைப்பதற்கும் நாட்டின் விவசாய, மீன்பிடி மற்றும் தொழிற்துறைகளை கட்டியெழுப்புவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் உங்களிடம் கோரிக்கை முன்வைக்கின்றோம்.
මේ කාරණාවේදී ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල හා විවිධ ජාත්‍යන්තර සංවිධාන ලබා දෙන අනුශාසනා ක්‍රියාත්මක කිරීමට වඩා මේ රටේ වැඩි ජනතාවක් ඔවුන්ගේ එදිනෙදා අවශ්‍යතාවයන් සපයා ගැනීම සඳහා ගෙන යන ආර්ථික අරගලය මැද්දේ එම අතිවිශාල ජනතාවගේ ජීවිතයට බලපාන තුන්ගුණ වියදම අඩු කිරීමට හා දරිද්‍රතාවයන් තාවයත් රට තුළ ඇති කෘෂි ආර්ථිකයද ධීවර හා කම්කරු ආර්ථිකයද ගොඩනගන්නට ඉදිරි සැලසුම් සකසන ලෙස අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
நாட்டிற்கு நாற்பது வருடங்களாக இடம்பெற்று காணாமல் ஆக்கப்படுதல், மனித படுகொலைகள், பாதாள குழு செயற்பாடுகள் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட பயங்கரவாத செயற்பாடுகள் நாட்டை கடன் சுமைக்கு உட்படுத்திய ஊழல் செயற்பாடுகளை கண்டறிந்து மீண்டும் அத்தகைய நிலைமைகள் ஏற்படாத வகையில் செயற்படுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சதித்திட்டம் குறித்து நாட்டிற்கு வெளிப்படுத்துவதாக நீங்கள் வழங்கிய வாக்குறுதியை விரைவில் நிறைவேற்றுமாறும் அதனை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
අප රට තුළ පසුගිය වසර හතළිහක පමණ කාලයක් තුළ සිදු වූ අතුරුදහන් කිරීම මිනිමැරුම් ක්‍රියාත්මක කරන්නටත් යහුසුළු වන මෙන් ඔබතුමන්ගෙන් ඉතා ඕනෑකමින් ඉල්ලා සිටිමු.
Most Reverend Doctor Anthony Jayakody, the Auxiliary Bishop of the Archdiocese of Colombo, on behalf of the Presbyterial family to make this presentation to His Eminence in celebration of his fifty years. And we also invite Reverend Father Reginald Sapramadu to present a gift of appreciation to His Eminence from the Archdiocese of Colombo.